தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழர் தேசம் கட்சி. தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட இந்த இடையங்காடுகிற பகுதியில கடந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்று ஒரு கூலி கும்பல், அதாவது கஞ்சா விற்கக்கூடிய கும்பல், ஒரு கூலிப்படையினுடைய தலைவன் ரெட் என்கின்ற சமீர், இளங்கோ உள்ளிட்ட இந்த கும்பல் அத்துமீறி நுழைந்து அந்த உழைக்கும் மக்களை அங்க வந்து தாக்கியிருக்காங்க. அது சம்பந்தமா அங்க யார் பாதிப்புக்கு உள்ளானாங்களோ பாதிப்புக்கு உள்ளானவங்க மேல மட்டுமே வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஆனா பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ள பிரபல கஞ்சா வியாபாரியாக அறியப்படக்கூடிய ரெட் என்கின்ற சமீர், இளங்கோ உள்ளிட்ட இந்த கும்பல் மீது எந்த வழக்கும் இல்லை. ஏற்கனவே கடந்த வருடம் ஏழாவது மாதம் அன்று ஒரு முதல் தடவையா புகார் கொடுக்க போகும்போது அந்த புகாரின் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு ரெட் என்கின்ற சமீர் மேல. எப்படி என் மீது புகார் கொடுக்கலாம் என்று அந்த புகார்தாரரை கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். அந்த கொலை மிரட்டல் விடுத்த நபர் மீண்டும் காவல் நிலையத்துக்கு செல்லும் போது அங்கே காவல் நிலையத்துல அதை கண்டுகொள்ளாமல் விடப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது இந்த நாட்டுக்கே, இந்த ஆட்சிக்கே மிகப்பெரிய சவாலாக அமையும். இது போன்ற சின்ன சின்ன சம்பவங்களை இங்க விட்டோம்னு சொன்னோம்னா இது தொடர்ச்சியா இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது இது ஆட்சிக்கே மிகப்பெரிய கெட்ட பேரா அமையுங்கிறத முளையிலேயே இதை கிள்ளி எறிய வேண்டும். ரெட் என்கின்ற சமீர், இளங்கோ உள்ளிட்டவர்களை வந்து குண்டர் சட்டத்துல சிறைப்படுத்த வேண்டும். முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா சுதந்திரமாக உலாவுறாங்க அவங்களாம். காவல்துறை அவங்கள கண்காணிக்குதா என்னன்னு தெரியல. அவர்களோட கும்பலை சார்ந்தவர்களே இங்க பள்ளிக்கூடத்துல சிறுமிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் சீண்டல்ல ஈடுபடுற மாதிரி நம்பர் பிளேட் இல்லாத வண்டியில வாகனத்துல போறாங்கன்னு சொல்றாங்க. மதுக்கூர் காவல்துறை என்ன பண்றாங்கன்னு தெரியல. இதையெல்லாம் அரசாங்கம் இதையெல்லாம் உற்று நோக்கி உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இது போன்ற குற்றவாளிகளை சுதந்திரமாக நடமாட விடக்கூடாது. அப்பாவி இளைஞர்கள் ஒரு ஊருக்குள்ள பூந்து அடிக்கிறாங்க, அப்ப திருப்பி தாக்குறாங்க, அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. அந்த அப்பாவி இளைஞர்கள் மீது பதியப்பட்ட வழக்கை திரும்ப பெறணும் காவல்துறை அப்படிங்கிறத கேட்டு இங்க ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம்.
இன்னைக்கு யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டீங்க?
இன்னைக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்க வந்து பொதுவாகவே பாத்தீங்கன்னா நீங்க ரெட் என்கின்ற சமீர், இளங்கோ அப்படின்னு சொன்ன உடனே இங்க மத சாயம் பூசுவதற்காக நிறைய சக்திகள், ஜனநாயக விரோத சக்திகள் முயற்சி செஞ்சாங்க. அதையெல்லாம் முறியடிக்கும் விதமாக இங்க இருக்கக்கூடிய மதுக்கூர் அனைத்து ஜமாத் நிர்வாகிகள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து கலந்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாத்துக்கும் நாங்க கொடுத்த அழைப்பை ஏற்று கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கு என்னோட நன்றியை இதன் வாயிலாக தெரிவிக்கிறோம்.
அடுத்த கட்ட அடுத்த கட்ட.
இப்ப காவல்துறை வந்து அவகாசம் கேட்டிருக்காங்க. இதுல என்னன்னா ஒன்னாம் தேதி நடந்தது கிட்டத்தட்ட ஒன்பது நாள் ஆயிடுச்சு. ஒன்பது நாளும் போதாது அப்படிங்கிறதுனால அவகாசம் கேட்டிருக்காங்க. குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள் அவர்களை கைது செய்யலைன்னு சொன்னா அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைநகரத்துல இருக்கும். மிகப்பெரிய அனைத்து கட்சிகளையும் ஜனநாயக சக்திகளை ஒன்றிணைத்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம்.